கைதெல்லாம் குண்டாசுலேயே போடணுங்கிறேன்.
குண்டாசா? என்ன சொல்றீங்க?
குண்டர் தடுப்பு சட்டத்திலே போடணும். அவதூறு பரப்புறது, சமூக ஊடகங்களை உட்காந்துக்கிட்டு எதனாச்சும் பொய்ய சொல்றது.
ம்.
இந்த பார்ப்பனர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தந்தை பெரியாரையும் கலைஞரையும் அண்ணாவையும் உள்வாங்கிதான் இந்த சனாதனத்தை எதுக்கு களத்தில் நிற்கிறாரு.
ம். ம். ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி போய் வந்து பாத பூஜை பண்ணுவார்? அவனுக்கு அறிவு வேணாம்.
ம். ம். ம்.
அந்த ரங்கராஜன் அறிவு வேணாம். இந்த ரங்கராஜங்கிற பேருங்களும் அறிவு இல்லாத பையன் போல.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
ஆ.
நீங்க வந்துட்டு ஒரு ஒரு 1000 ரூபாய்க்கு கூவுனா 10,000 ரூபாய்க்கு கூவுது அது. அந்த அம்மா 1000 ரூபாய்க்கு பேசணும்னா 10,000 ரூபாய்க்கு பேசுது.
ம். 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 ம்.
இருக்கிற நடிகை, நம்ம நடிகர் நடிகை வேற.
ம்.
அப்ப என்ன எப்படி ரியாக்ட் ஆட்டும்?
Ilaiyaraaja அவர்களை பற்றிய சர்ச்சை. Ilaiyaraaja என்பவர் ஒரு இசை கடவுள். கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை.
ம்.
அவருக்கு ரைடு கூட விடுவாங்க, நடக்கும்ல.
என்ன சொல்றீங்க?
பட் இப்ப நம்ம ரியாக்ட் பண்ணுவோம், அவர் ரியாக்ட் பண்ண முடியாது.
எம்பி பதவி இருக்கு. ம்.
ஏனென்றால்
அப்ப அவர் மிரட்டப்பட்டிருக்காரா? அப்படி எதுவும் மிரட்டப்பட்ட வாய்ப்பு இருக்கா?
என்னது, மிரட்டி தான் சொல்ல சொல்லியிருப்பாங்க.
என்ன சொல்றீங்க?
நீங்க மிரட்டி தான் சொல்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கு, மிரட்டப்பட்டிருப்பார். நீங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்ல சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
அதான் சொல்றாரு. ஆனால் அவர் உள்ளூராகவே அவருக்கு வழி இருக்கும். இந்தியாவை கொண்டாடுகிற, உலகமே கொண்டாடுகிற, தமிழர்கள் கொண்டாடுகிற ஒரு பெரிய இசை கலைஞர்லாம் பார்க்கல.
ம்.
அங்க சாதி, இந்த சாதியை உடைக்கணும்னா நீங்க வெளியே என்ன சொல்லிருக்கணும்னா, என்னைய இந்த கோயிலுக்குள்ள விடலை, என்னைய சாதி பார்க்கறேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சமூகம் கொண்டாடி இருக்கும்.
சரி. ம். வணக்கம். இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாமே ஒரு பக்கம் பேசும் பொருளானா கூட இளையராஜாவும் அவ்வப்போது வந்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசும் பொருளாக மாற்று இணையதளங்களில் வைரல் ஆயிடுறாரு. நேற்று பார்த்துருப்பீங்க.
அவர் இசைஞானி கிடையாது, ராஜ்யசபா எம்பி.
ம். எம்பியா இசைஞானியா அப்படிங்கிற ஒரு சிக்கலை ஏற்பட்டிருக்கு.
ஆமாம்,
அவர் எம்பிக்காக நடந்து வருகிறாரா அல்ல இசைஞானிங்கிற அந்த காலங்காலமாக அவர் சம்பாதிச்ச சொத்து இல்லையா அதை காப்பாற்றுறான்னு தெரியல. இன்னொன்று பக்கம் சனாதனத்தை புகழ்ந்து பேசுறாரு. அதே சனாதனம் தான் நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் அர்த்த மண்டபத்திற்கு அங்கிட்டு வரக்கூடாது, ப்ளீஸ் நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அளவில் பேசும் பொருளாக மாதிரி இருக்குது.
மிக
ஆனால் அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, என் சுயமரியாதை நான் எங்கேயும் விட்டு கொடுத்ததில்லை அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. அப்படி அங்கே நடக்கவே இல்லைங்கிறாரு. ஆனால் வீடியோக்கள் வெளியே வந்து இருக்கிறது.
வைரலாயிருக்கு.
எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆண்டாள் அந்த கோயிலுக்கு போயிருக்கார் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. அங்கே உள்ள அந்த பூஜை புரோசா செய்கிறவங்க பார்ப்பனர்கள் தடுத்து, ஜீயர்கள் தடுத்து நிறுத்துறாங்க.
ஜீயர்கள்.
இவர் அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணுறாரு. இல்லை நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வெளியேற்றப்படுறாரு. இது மிகப்பெரிய சனாதனம். இதை தான் நம்ம எதிர்க்கிறோம்.
ம்.
ஆனால் அவர் ஒரு இசைஞானியாவோ இல்லை அதை தாண்டி நாடாளுமன்ற இவர் ராஜ்யசபா உறுப்பினராக, அதை தாண்டி ஒரு மனுஷன், ஒரு மனிதன். நான் அப்படிதான், ஒரு இந்து ஒரு மனிதன் கோயிலுக்குள்ள அந்த இடத்துல நின்று சாமி கும்பிடக்கூடாதா அந்த மண்டபத்துல நின்று?
ஒரு இந்து அப்படி வச்சுக்கலாம்ல. ஆ.
அப்ப இது எவ்வளவு பெரிய சாதிய வன்மம், சனாதன வன்மங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது, இதை தாண்டி அவரை பார்க்குறோம் ilaiyaraaja.
ம்.
அவர் வந்து வெளியே என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒன்று நடக்கவே இல்லை, நீங்களா ரசிகர்கள் வந்து கற்பனை பண்ணிக்காதீங்க, ஏன்டா அப்படி யாரும் இதுதான் வந்துட்டு இது ஒரு சனாதனம்,
ம். ம். வதந்திங்கிறாருங்க. என்ன சொல்றீங்க?
சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய சனாதனம்.
ஓ.
என்னன்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கோம், நம்ம வந்து பிஜேபி தொடர்புல இருக்கோம். அவர் என்றைக்குமே வந்துட்டு தன்னை வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஆன்மீக தாண்டி ஒரு மனிதனை காட்டிக்க மாட்டார். நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவன் அப்படிதான் நிற்பார் ஒழிய அது தாண்டி நாம ஒரு இசை பாட்டு கேட்கிறோம், அவருடைய இசை பிடிச்சிருக்கு, அதனால அவர் எந்த பாடல் போட்டாலும் இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறான், அப்படிதான் நம்ம அவரை பார்க்குறோம்.
ம்.
ஆனால் இந்த அவமானம் என்பது தமிழ் சமூகத்துக்கு ஏற்பட்ட அவமானம் பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அவருக்கு அது அவமானமா?
ilaiyaraajaங்கிற தனி மனிதருக்கானது அல்லங்கிறீங்க.
ஆமாம்மா, இது வந்து அவர் மீது இல்லை கோடிக்கணக்கான அவருடைய இசையை கொண்டாடுகிற ரசிகர்கள் இருக்கும். அவரை வந்து நம்ம சாதியை தாண்டி, அவரை சாதியை தாண்டி கொண்டாடுறாங்க இன்னைக்கு ரசிகர்கள். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட அவமானம் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்ட அவமானம். ஆனால் அதை வந்து அவர் சாதாரண எடுத்துக்கலாம், ஆனால் நாம் அப்படி எடுத்துக்க முடியாது.
ம். ம். ம்.
இன்றைக்கு சிறுலூத்தூர்ல இந்த ஆண்டாளுக்கு நடந்திருக்கு, நாளைக்கு சிதம்பரத்தில் நடக்கும்,
ம். ம்.
நாளைக்கு மீனாட்சி உங்களை நடக்கும்,
ம். ம்.
காஞ்சி மடத்தில் நடக்கும். இன்றைக்கும் காஞ்சி மடங்கள்ல எத்தனை பேர் போய் காலில் விழுந்துட்டு இருக்காங்க, உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும்.
பொன் ராதாகிருஷ்ணன் உட்காராரு. ம்.
பார்ப்பனரான சுப்பிரமணிய சுவாமிக்கு சேர் போடுவாங்க காஞ்சி மடத்துல.
ஆமா.
பொன்னாரன்னு கீழே உட்காந்துருப்பாரு, தமிழிசைமா கீழே உட்காந்துருப்பாங்க.
ம்.
சுப்பிரமணிய சாமி எந்த பதவியும் கிடையாதுங்க.
ஆமா, ஆமா.
அவர் ஒரு புரோக்கர், ஒரு ஏஜென்ட், ஒரு புரோக்கர் ஒரு ஏஜென்ட்டுக்கு சேர் போடுறாங்க. ஆனா பொன்னார் அவர் மத்திய மந்திரியா இருந்தாரு, தமிழிசைமா கவர்னரா இருந்தா, இன்னைக்கு போன மடத்துல கீழே தான் உட்காரணும்.
ம். ம். ம்.
அப்ப இந்த சனாதனத்தை தான் நாம் கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். இதுக்குள்ள வந்து ilaiyaraaja வந்துட்டு அவர் ஒரு மனமாற்றம் இருக்குல்ல, அவர் வயது முதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்றப்ப அவர் வந்து வயது முதிர்ச்சின அவர் தன்னை உளர்ற சில நேரங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நிறையா.
ம். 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 இல்ல, கடந்த காலங்களில் பார்த்தா மோடியும் அம்பேத்கரையும் இணைச்சி வச்சு ஒரு புத்தகத்துக்கு அணிந்துள்ளதே பேசும் பரப்பச்சு.
இல்லை இல்லை இல்லை, ஒரு அந்த புத்தகம் வந்து அவர் தயாரிக்கவும் இல்லை, அவர் அணிந்துரையும் இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் அவர் தானங்க பேர் போட்டு பெரிய அளவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஸ்கிரிப்டுங்க, அது ஸ்கிரிப்ட்
அதுக்கு பிறகு தானங்க எம்பி பதவியெல்லாம் அவருக்கு கிடைச்சது.
இல்லை, அது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே வந்து அவர் சைன் பண்ணியிருக்காரு.
சரி,
புரியுதா உங்களுக்கு? அவர் அம்பேத்கரை பற்றி பேச மாட்டாருங்க.
எங்கேயும் பேசுனது இல்லை. அவர் வீட்டில் கூட அவர் மாதிரி போட இல்லைன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் நம்ம ஒன்றே ஒன்றுனா, அவங்க அண்ணன் பாவலர் வரதராஜன் இருக்கும்போது நம்ம வரலாறு படிக்கிறப்ப என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கம்யூனிசமாக இருந்தாங்க, மேடையில் பேசியிருக்காங்க, கஞ்சி கிளாட்டியும் கூட பாடல் பாடியிருக்காங்க, மக்களுக்காக களத்தில் இருக்காங்க.
ஆமாம், இடதுசாரியாக இருந்தார். இடதுசாரி மேடைகள் தானே அவர் அங்கீகாரம் கொடுத்தது.
ஆனால் அதற்கடுத்து வந்த இளையராஜாவோ இல்லை நம்ம கங்கை அமரனோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க ஒரு கட்டமைப்புக்குள்ள போய் சாதியை தாண்டி வெற்றி பெற்றுட்டாங்க.
ம். ம்.
ஆனால் சனாதனம் மாறிட்டாங்க,
ம். ம். ம்.
சனாதனமாக மாறி நிற்கிறாங்க. ஏன்னா அவர் பிஜேபியில் இருந்தார் கங்கை அமரன், இவர் வந்து இன்னைக்கு எம்பியா இருக்காரு. அப்ப இன்றைக்கு இந்த நிலைமை ரஜினிகாந்துக்கு ஏற்படுமா?
ம். ம்.
ஒரு கோயிலுக்குள்ள போய் ரஜினிகாந்தை வெளியே போக சொல்லுவாங்களா? இல்ல பார்ப்பன மந்திரிகள்.
ம். ம்.
இப்ப நம்ம அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க, அங்க வந்து மோடியை உள்ள போக முடியல, அந்த சிக்கல் நடந்துச்சு.
ம். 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 அங்கேயே அப்போ சிக்கல் நடந்துச்சு.
அங்க வந்து பார்ப்பனரை தாண்டி வேற யாரும் உள்ள உட்கார முடியல பூஜை புரஸ்காரங்கள. என்ன காரணம்?
ம்.
பிற்படுத்தப்பட்ட யாரா இருந்தாலும் உள்ள நுழையாத, சூத்திரர்கள் யாரா இருந்தாலும் உள்ள வராத, தாழ்த்தப்பட்டவர் யாரா இருந்தாலும் உள்ள வராதுன்னா இந்த சனாதன தர்மம் சொல்லுது. அப்ப இளையராஜாவை வந்து ஆண்டாள் கோயிலில் இருக்கிற அந்த ஜீயர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இவர் ஒரு சூத்திரரு, இவர் தாழ்த்தப்பட்டவர் தான் பாக்குறாங்க ஒழிய, இவர் இசைஞானி, இவர் ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மனிதர், இந்தியாவை கொண்டாடுகிற, உலகமே கொண்டாடுகிற, தமிழர்கள் கொண்டாடுகிற ஒரு பெரிய இசை கலைஞர்லாம் பார்க்கல.
ம். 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 ம்.
அங்க சாதி, இந்த சாதியை உடைக்கணும்னா நீங்க வெளியே என்ன சொல்லிருக்கணும்னா, என்னைய இந்த கோயிலுக்குள்ள விடலை, என்னைய சாதி பார்க்குறேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சமூகம் கொண்டாடி இருக்கும்.
சரி. ம். கண்டிப்பா.
உங்களை பத்தி இன்னைக்கு யாரையும் பேச மாட்டாங்களே. இப்ப நம்ம பேசுறது கூட வந்துட்டு இளையராஜாவுக்கு நடந்துறது நாளைக்கு யாருக்கு நடக்கக்கூடாதுன்னு பேசுறோம்.
ம். ஆமா, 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 ஆமா.
அவர் இளையராஜா அவருக்கு நடந்ததை வேற இன்னொரு கலைஞர்களுக்கோ இன்னொரு தலைவர்களுக்கோ யாருக்கும் நடந்துடக்கூடாது. நாளைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள நாளைக்கு யார் வேணாலும் போகலாம்.
ம். ம். ம்.
நாளைக்கு கருவறைக்குள்ள போறப்ப நீ வெளியே நில்லு, நீ உள்ள வா அப்படின்ட்டு வந்துடக்கூடாதுன்னு இது பேசுறோம். அப்ப இது இளையராஜாக்கு ஆதரவாக பேசல, தமிழ் சமூகத்துல ஒருத்தர் அவமானப்பட்டிருக்காங்க. அவர் ஒரு மனிதனை பார்க்கலாம், ஒரு இந்துவா பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு இந்த நிலை உருவாக காரணம்னா தமிழ்நாட்டுக்குள்ள பார்ப்பனுடைய ஆதிக்கம் கூடிக்கிட்டே இருக்கு. இது இப்படிதான்.
ம். ம்.
ஏன்னா வந்துட்டு இந்து அறநிலைத்துறையில இருக்கிற அதிகாரிகள் இருக்காங்கல்ல, முழுக்க முழுக்க பார்ப்பனராக மாறிட்டாங்க.
ம்.
ஒரு மண்டபத்துல இருந்து சாமி கும்பிட போறாரு, அந்த வாசல் நிக்க போறாரு.
ம்.
நீங்க வாசல் என்ன விரட்டினி என்ன நியாயம்?
இல்ல, அவர் வந்து பெருசா ரியாக்ட் பண்ணலையே. நீங்க வதந்தி பரப்புறீங்க அப்படின்னு.
அவர் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. அந்த வீடியோ இருக்குல்ல, வீடியோ ஆதாரம் இருக்குல்ல, அவர் ரியாக்ட் பண்ண மாட்டாரு.
ம். ம். வீடியோ இருக்கே, அதான் கேக்குறேன். ம்.
அவர் ரியாக்ட் பண்ணாருன்னா அப்புறம் அவருக்கு எதிர்ப்பு வரும், அவருக்கு ரைடு கூட விடுவாங்க, நடக்கும்ல.
ம். என்ன சொல்றீங்க?
எம்பி பதவி இருக்கு.
இப்போ நம்ம ரியாக்ட் பண்ணுவோம், அவர் ரியாக்ட் பண்ண முடியாது.
ம்.
ஏனென்றால்
அப்ப அவரும் மிரட்டப்பட்டிருக்காரா? அப்படி எதுவும் மிரட்டப்பட்ட வாய்ப்பு இருக்கா?
என்னது மிரட்டி தான் சொல்ல சொல்லியிருப்பாங்க.
என்ன சொல்றீங்க?
நீங்க மிரட்டி தான் சொல்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, மிரட்டப்பட்டிருப்பார். நீங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்ல சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
அதான் சொல்றாரு. ஆனால் அவர் உள்ளூராகவே அவருக்கு வழி இருக்கும்.
அது தெரியுதே, அந்த வீடியோல தெரியுதே உங்களுக்கு.
ஏனென்றால் இல்லை, இது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறான்.
ம்.
நீங்க தமிழ்நாடுங்க, சமூக நீதி பேசுறோம்.
ம். ம். ம்.
சமூக நீதி பேசுற ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி நடந்துச்சுன்னா வட மாநிலங்கள் எப்படி நடக்கும்?
ம். ம். ம்.
வட குஜராத்தில் எப்படி நடக்கும்? யூபியில் எப்படி நடக்கும்? இன்றைக்கும் யூபியில் வந்து என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் போய் கோயிலுக்கு போனா கழுவுறாங்க.
புரியுது, புரியுது. ம். ம். ம்.
இன்னைக்கு நடக்குதுல்ல அப்படிலாம் வந்து.
நான் என்ன கேட்டேன், இது இந்த விஷயத்தில் இன்னொரு பக்கம் ஒரு கஸ்தூரி பேசியிருக்காங்க. அவங்க வந்து அவரே கடவுள், அவர் எதுக்கு அங்கே போகணும், அவரே ஒரு இசை கடவுள் அப்படின்ற அளவுக்கு பழக்கம் போல் அவங்களும் பேசியிருக்காங்க.
இல்லை இல்லை அவங்க இல்லை அந்தம்மா இப்போ
இதை வச்சே நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க, எவ்வளோ நாளைக்கு நீ பேசுவீங்க? கமலாலயத்துலேருந்து பேசியிருக்காங்களே.
இல்லை அந்தம்மா எப்படின்னா எதனாச்சும் ஒன்று சொல்லி ட்வீட் போட்டு இல்லை எதனா பேசி தன்னை வந்து ஒரு அடையாளப்படுத்தி தமிழ்நாட்டில் நிற்க நினைக்குது.
ம். ம்.
ஏன்னா இப்படி வந்துட்டு போனதுல நம்ம தங்கச்சி காயத்ரி ரகுராம்லாம் இருக்காங்க.
ம். ம். இந்த மாதிரி பேசினாங்க.
இப்படிதான் பேசிட்டா இருந்தாங்க. நம்ம அதை மறுக்கலை.
திருமாவளவன், மிஸ்டர் திருமாவளவன்லாம் பேசினாங்களே, இன்னைக்கு அண்ணேங்கிறாங்க அவங்களே.
இப்படிலாம் பேசுனாங்க வச்சாங்க. இன்னைக்கு அண்ணன் எழுச்சி தமிழன் சொல்றாங்க. இன்னைக்கு என்கிட்ட நட்பாக இருக்காங்க.
ஓகே,
நம்மகிட்டே தினம் தினம் கூட பேசுற அளவுக்கு பழக்கம் இருக்கு, நட்பு இருக்கு.
அடுத்து கஸ்தூரியா?
ஏன்னா அவ்வளோதான் சொல்லி கொடுத்து சொல்ல சொல்றாங்க.
கஸ்தூரிக்குமா?
ஆமா, சொல்லி கொடுத்து
அவங்க பார்ப்பனத்துக்கு நேராக ஆதரவு சொல்கிறாங்க, சனாதனத்தை ஒழிக்க முடியாதுங்கிறாங்க, தமிழ்நாட்டை இந்த பொய்யை பேசாதீங்கன்றாங்க, இந்த அரசியல் இனிமேல் வெல்லாதுங்கிறாங்களே.
இதை இந்த மாதிரி பேசின ஆர்எஸ்எஸ்க்காண்டி பேசின எத்தனையோ ஆர்எஸ்எஸ் வாதிகள், எத்தனையோ பிஜேபி நிர்வாகிகள் மனம் மாறி இன்னைக்கு மேடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பிஜேபி என்ன சொல்லி கொடுத்துச்சு, ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை தாண்டி பிஜேபியில் பொறுப்பாளர் நினைக்கிறாங்களா, எங்களை இப்படிலாம் பேச சொல்றாங்கன்னு சொல்லி நம்மகிட்டே சொல்றாங்க நிறைய பேர்.
ம். ஓ,
எங்களை இப்படி பேச சொல்றாங்க, எங்களுக்கு இந்துக்களுக்கு எதிராக வந்து இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நின்று இந்துக்களை களமாட வைங்கன்னு சொல்றாங்க.
கஸ்தூரி உண்மையிலே மனசு வந்து ரொம்ப கடுங்கோபமாக பேசுகிறாங்க. நாங்கள் அதை ஆ.
சொல்லி கொடுத்து பேச வைக்கிறது தான். அந்த நீங்க வந்துட்டு ஒரு ஒரு 1000 ரூபாய்க்கு கூவுனா 10,000 ரூபாய்க்கு கூவுது அது. அந்த அம்மா 1000 ரூபாய்க்கு பேசணும்னா 10,000 ரூபாய்க்கு பேசுது.
ம். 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 ம்.
இருக்கிற நடிகை, நம்ம நடிகர் நடிகை வேற.
ம்.
அப்ப என்ன எப்படி ரியாக்ட் ஆட்டும் தெரியாதா அவங்க ரியாக்ட்? அப்ப நாம என்ன சொன்னோம்னா, ஒருவர் பாதிக்கப்படும் போது பாதிப்புக்குள்ளான நபருக்கு ஆதரவா இந்த தமிழ் சமூகம் நிக்கிதான் இன்னைக்கு நிக்கல.
ம்.
ஏனென்றால் அவர் முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீகம் இந்த மாதிரி கடவுள் வழிபாட்டு இருக்கனால அவருக்கு ஆதரவு நீங்க யாரும் பேசவும் மாட்டேன்ட்டாங்களே.
இல்லை, அப்படி பார்த்தா அவருக்கு வந்து இசைஞானிங்கிற பட்டத்தை கொடுத்தது கலைஞர் அவர்கள், திராவிடம்.
ஆமா,
இவருக்கு இசைஞானிங்கிறால எம்பி பதவி கொடுக்கல, தலித்துங்கிறால எம்பி பதவி கொடுத்தோன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது பெருசா இது பெருசான் போது ஒரு இசையை நேசிக்கக்கூடியவராக இருந்தால் கூட அவர் எந்த பக்கம் நிற்கணும் ஒரு கேள்வி இருக்குல்ல யதார்த்தமா.
அவர் வந்துட்டு இங்கிட்டு தான் நிக்கணும், திராவிடத்தின் பக்கம் தான் நிக்கணும், தமிழ் சமூகத்து பக்கம் தான் நிக்கணும்.
ம்.
தன்னை அவமானப்படுத்திய சனாதன சக்திகளுக்கு ஆதரவாக தான் அவர் ட்விட்டே போறாரு.
அதான் நான் கேட்குறேன்.
அப்ப அவர் முழுக்க முழுக்க அவரும் ஒரு சனாதனவாதியாக தான் இருக்காரு. நம்ம அப்படிதான் பார்க்குறோம். அதுக்காண்டி அவர் வந்து பாதிக்கப்பட்டதை நம்ம கண்டிக்கிறோம்.
ம்
அவர் மீது ஜீயர்கள் வன்மமா வந்து தடுத்ததை கண்டிக்கிறோம்.
ம்
ஆனால் அதை தாண்டி அவர் இவர் ilayaraja பேசுனது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது.
ம் மிக ஆபத்தான.
ஏனென்றால் நீங்க அதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதில் சண்டை போட்டிருக்கீங்க, உங்களை வெளியே போகணும்னு சொல்றாங்க. இவ்வளவு நடந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, நீங்க அதெல்லாம் மறைச்சிட்டு ரசிகர்கள் இதை யாரும் நம்ப வேண்டாம் வதந்தி அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
ம் ம் ம்
அப்ப உங்களுக்கு எங்கேருந்து அழுத்தம் வந்துச்சு? அப்ப இந்த ஆன்மீகத்தை காப்பாத்துறேன்னு பேர்ல அங்க நடக்கிற சாதிய சனாதனத்தை பாதுகாக்கிற நீங்களும் இருக்கீங்க, ilaiyaraajaவும் இருக்காரு.
தெரிஞ்சோ தெரியாமலே எல்லாமே திமுக நோக்கி ஒரு டார்கெட்றதை நம்மளால் இயல்பாக புரிஞ்சு, பண்பாளத்தில் இருந்தாலும் சரி, அரசியல் தளமாக இருந்தாலும் சரி, எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூலையும் திமுக மீது ஒரு டார்கெட் பண்ணுறதை புரிஞ்சிக்க முடியும். அதே போல் இன்னைக்கு ரங்கராஜ் நரசிம்மன்ற ஒரு சிறு சங்கத்தை ஒரு ஐயர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் வந்து ஒரு அவதூறு கிளப்பியிருக்கார். அதாவது சனாதனத்தை ஒழிப்போம் சொன்ன உதயநிதி அவர்கள் அது சொன்னதுனால பாவம் ஏற்பட்டு போச்சு, அதை கழிக்கணும்னா வந்து பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி பாத பூஜை பண்ண போனதாகவும் சொல்லி அவதூறு கிளப்பினதை ஒரு ஜிஏ புகார் கொடுத்து இன்னைக்கு பஞ்சாயத்தாகி அதுவும் கைதாக இருக்கிறது. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நீங்க அவர் கொசுவை போல டெங்கை போல சனாதனத்தை ஒழிக்க வேணும்னு சொன்னார்.
ம்
அப்பயே வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை சனாதனவாதிகளுக்கும் பார்ப்பனர்களுக்கும் ஒரு பெரிய அச்சம் உருவாயிடுச்சு. ஏனென்றால் விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் தான் சனாதனத்தை ஒழிப்பும் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம் ஆமாம் ஆமாம்,
இவர் டெங்கு மலேரியா போன்ற அதை விடன்னு சொல்லி பேசுனா கொதிச்சிட்டாங்க.
அதை விடனாரு.
ஏன்னா நமக்கு தெரியும், திமுகவில் அண்ணன் ராசா பேசுவார், அம்மா கனிமொழி பேசுவாங்க, அண்ணன் திருச்சி சிவா பேசுவார், ஒரு 2-3 பேர் தான் இப்படி பேசுவாங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
உதயநிதியே பேசும்போது அது பெரிய வைரலாகி இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா சனாதனாவையும் கொதிச்சு கொந்தளிச்சு நின்றாங்க.
ம்
அப்ப அவர் வந்து தந்தை பெரியாரையும் கலைஞரையும் அண்ணாவையும் உள்வாங்கிதான் இந்த சனாதனத்தை எதுக்கு களத்தில் நிற்கிறாரு.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி போய் வந்து பாத பூஜை பண்ணுவார்? அவனுக்கு அறிவு வேணாம்.
ம் ம் ம்
அந்த ரங்கராஜன் அறிவு வேணாம். இந்த ரங்கராஜங்கிற பேருங்களும் அறிவு இல்லாத பையன் போல,
ம் ம் ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? ஏற்கனவே ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்லி அண்ணன் பேசிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா இப்போ அந்த ரங்கராஜன் பேச்சாலே மூளை இருக்காது போல.
ம் ம் ம்
ஏன்னா அறிவாளியுமே பேசுவாங்க, ஆனால் மூளை இருக்காது.
இல்லை, அவர் வந்து முன்னொரு பேட்டில் ரங்கராசன் தான் பெரியார் இதை கோட் பண்ணியிருக்காரு. பெரியாரா? அது யாரு? பெரியாரா எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பேசியவர் இந்த ரங்கராஜ்.
இல்லை இல்லை, அது காரணம் என்னன்னா வந்துட்டு பெரியார் யாருன்னு தெரியல, பெரியார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் பேசுவாங்க பெரியார் தெரியலன்னு சொல்லி.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு ஆபத்து என்னன்னா, 100 ஆண்டுகள் கழிச்சியும் ஒரு திராவிடம், தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர் இப்போ நிற்கிதுல, ஏற்றுக்க முடியாது அவங்களுக்கு.
ம் ம் ம்
ஒரு தத்துவம் வந்து இன்னைக்கு வரைக்கும் 3 பேர் இறந்துட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க.
ம்.
இல்லை, அவங்க இல்லாத காலத்திலும் பெரியார் தத்துவம் பேசுதில்ல, பெரியாரோட கோட்பாடு பேசுதில்ல. அப்போ அதுதானே பயம். நீங்கள் RSS ஒரு 100 ஆண்டுகளும் நிற்கிதுன்னா அந்த தத்துவம் இன்னைக்கு பேசுனால அது எதிர்த்து ஒரு தத்துவம் நிற்கிது. இன்றைக்கு வேற ஒரு அரசியல் இருந்துச்சுங்களேன், அழிஞ்சு போயிருக்கும். ஆனால் பெரியார் சொன்ன கோட்பாடு தத்துவம் இன்னைக்கு நேரடியாக சனாதனத்தை மண்டையில் கொட்டுற மாதிரி பேசுகிறான். இன்னைக்கு இன்னொரு தலைமுறை வந்துட்டாங்கல்ல.
ஆனாலும் ரங்கராஜ் கைது சரியா?
கைதெல்லாம் குண்டாசுலேயே போடணுங்கிறேன்.
குண்டாசா? என்ன சொல்றீங்க?
குண்டர் தடுப்பு சட்டத்திலே போடணும். அவதூறு பரப்புறது, சமூக ஊடகங்களை உட்காந்துக்கிட்டு எதனாச்சும் பொய்ய சொல்றது.
ம்
இந்த பார்ப்பனர்கள் என்ன செய்றாங்கன்னா, திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறோம், தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுறோம்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு ட்வீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஒரு அரிப்பு சொரிகிறது.
ம் ம்
நம்ம அண்ணன் எஸ்பி சார் சொல்லியிருப்பார், நடிகர் அண்ணன் எஸ்பி சார் இல்லைன்னா சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, எதனா தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு அவரும் பார்ப்பனர் தான்.
ம் ம்
ஆனால் அவர் என்ன சொன்னாரு, எதனாச்சும் ஒன்று கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க. 4 பேர் தான் இருப்பான், 400 பேர் சண்டல் துடுவேன்.
ம் ம்.
முதல் பேஜ் சண்டல் தான். இப்போ ட்விட்டர் போடுறது, பேஸ்புக்கில் சமூக ஊடகத்தில் எழுதுறது,
கைதாகும் போதே பேச என்னை கைது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு ரங்கராஜ்.
இதெல்லாம் வந்துட்டு தன்னை வந்து பில்டப் பண்ணி காட்டி
குறிப்பாக பாண்டேவுக்கு டேக் பண்ணுறாரு, அண்ணாமலைக்கு டேக் பண்ணுறாரு.
அவர் டேக் பண்ணுறதெல்லாம் பாருங்க, எல்லாம் சனாதனவாதிகள்.
ம்
அப்போ அவர் என்னன்னா வந்துட்டு கேடி ராகவன் இருந்தார்ல,
ம். ஆமாம்
கேடி ராகவன், இந்த திருப்பதி நாராயணசாமி, இப்படி நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமாம்.
இன்னைக்கெல்லாம் அவங்க இருக்கிற இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என்ன காரணம்னா, ஒரு தத்துவம் இங்கே வந்து பொய்யா சொல்லி வெற்றி பெற முடியாது முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
அப்போ ஆர்எஸ்எஸ்ங்கிற தத்துவங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் எச் ராஜாவே புரிஞ்சுக்கிட்டாரு, அதனால அடக்கி வாசிக்கிறாரு.
ம் ம்
ரங்கராஜுக்கு என்ன வேலை? இப்போ பேசுகிற ஒரே ஆள் ரங்கராஜ் பாண்டே மட்டும் தான் பேசுகிறார் அதிகமாக.
ம் ம். ஆமாம், பேசியிருக்காரு.
அவர் மட்டும் தான் பேசுகிற ஒழிய உட்காந்துக்கிட்டு வேற யாரும் இங்கே பேச மாட்டாங்க. ஏனென்றால் எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு, திமுக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சிக்கு வரும். இங்கே இந்த பெரியாரையோ அண்ணாவையோ கலைஞரையோ நம்ம வந்து விமர்சனம் பண்ணிட்டு இங்கே எதுவும் இயங்க முடியாதுன்ற மனநிலைக்கு இங்கே வந்துட்டாங்க. ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் அமைதியாக இருக்காங்க. நீங்கள் அண்ணாமலையே அமைதியாகிட்டாருங்க.
இந்த நரசிம்மன் ஆனால் அவர் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. நரசிம்மன் ரங்கராஜன் போன்ற உதிரிகள் எல்லாம் கூட.
இல்லை, அவங்க என்னன்னா புதுசு புதுசாக ஆள் வராங்க. கல்யாணராமன் இருந்தார், ஒரு குண்டாஸ் போட்டோன்னா கல்யாணராமன் என்ன ஆயிட்டாரு, அவர் வேலையை பண்ணிட்டு போயிட்டாரு.
ம். கஸ்தூரி வந்தாங்க, வர்றாங்க. ம்
ஏனென்றால் நான் இன்னொன்று சொல்றேன், இப்படி பாதிக்கப்பட்ட RSS பாதுகாக்காது,
ம் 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 ம்
பிஜேபி பாதுகாக்காது. அதுக்கு நமக்கு உதாரணம் காயத்ரி ரகுராம் அவர்கள். அவர்கள் பாதிக்கப்படும் போது இதே பிஜேபி வந்து கை கொடுக்கல, அவரை கண்டுக்கல,
ம் ம். இப்போ நரசிம்மன் கதி.
அவ்வளவுதான். ஒரு குண்டாஸ் போட்டா அவ்வளவுதான், அவர் அடுத்து வரவே மாட்டார், சீனியர் இருக்க மாட்டாரு.
ம் ம்.
அப்ப ஆர்எஸ்எஸ் வந்து இங்க பலிகடா தான் ஆக்கும் வழியை, அதை பார்ப்பனராக இருக்கலாம், சூத்திரர்களாக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம். ஆர்எஸ்எஸ் இங்க பலிகடா தான் இங்க ஆக்கும் வழியை பாதுகாக்காது.
ஓகே, ilaiyaraajaவை தொடங்கி நரசிம்ம வரை போன இன்னைக்கு சனாதனம், குறிப்பாக திமுக டாக்டர்ஸை எல்லா அரசின் நகரும் நகர அதுக்கு உறுதுணையாக இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியிலும் இதில் பேசும் பொருளாக மாறுவதில் ஆச்சரியம் இல்லைங்கிறத கருத்தையும் பதிவு பண்ணிக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழ அறக்கழகத்தை நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி நன்றி.